ஆறு வகையான வழிமுறைகள் நான் சொன்னேன். வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய செலவில்லாத ஒரு கற்பூரவள்ளியை நான் சொன்ன இந்த வழிமுறைகளில் ஆறு வழிமுறைகளில் பயன்படுத்திங்கன்னா ஐநூறு நோய்களுக்கு மேலே கிளியர் ஆகும். மிகச்சிறந்த மருந்து ஆயுர்வேதத்தில் இதுதான். புரியுதுங்களா? இந்த கற்பூரவள்ளி, இந்த துளசி, இந்த தூதுவாழையை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது நம்ம வீட்டில் செலவே இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் கற்பூரவள்ளி. இதை எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு ஆறு வழிமுறைகள் சொல்லியிருக்கேங்க. இந்த வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினா ஐநூறு நோய்களை தட்டி தூக்கும். இது நான் சொல்லிங்க, நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதை ஒரு டெரைவ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஆயுர்வேதிக் மெடிசனில் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளியை தொண்ணூறு பர்சன்ட் மருந்து செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, செலவில்லாத பொக்கிஷம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இந்த கற்பூரவள்ளியை பற்றி டீட்டெயிலாக என்னென்ன டிசீஸ்க்கு எப்படி க்யூர் ஆகும், எந்த வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய தொகுப்பில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்காங்க. கற்பூரவள்ளி இது தமிழ் பெயர். ஆனால் நம்ம சித்தர்கள் இதுக்கு பல பேர்கள் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ஓமவள்ளின்னு சொல்லுவாங்க, ஒத்தப்பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, பாசனப்பேதின்னு சொல்லுவாங்க, கண்டரின்னு சொல்லுவாங்க. எல்லாமே கற்பூரவள்ளியை தான் குறிக்குது. ஓகேங்களா? ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பொரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மெக்சிகன் மெக்சிகன் மின்ட்டுன்னு சொல்லுவாங்க, மெக்சிகன் ஆர்கனோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பானிஷ் தை டைம் சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்ச் தீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல பேர்கள் இருக்குது ஆங்கிலத்தில். தமிழில் நம்ம கற்பூரவள்ளின்னு சொல்கிறோம், ஓமவள்ளின்னு சொல்கிறோம். நீங்கள் எதுக்காக இத்தனை பேர் நான் சொல்கிறேன்னாங்க, இந்த ஆயுர்வேதிக் மருந்து வாங்குறீங்கல்ல, அதில் இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு பேர் இருக்கும். ஓகேங்களா? டைரெக்டாக கற்பூரவள்ளின்னு இருக்காது. நான் சொன்ன இதில் ஏதாவது ஒரு பேர் இருக்கும். ஓமவள்ளின்னு இருக்கலாம், ஒத்தப்பண்ணான்னு இருக்கலாம், பாசனப்பேதின்னு இருக்கலாம், கண்டரின்னு இருக்கலாம், போரேஜ் அப்படின்ட்டு இருக்கலாம், மெக்சிகன் மின்ட்டுன்னு இருக்கலாம். அந்த மாதிரி பல பேர்கள் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த இடத்துல டெக்னிக்கலாக உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இதனோட தாவரவியல் பெயர், அதாவது பொட்டானிக்கல் நேம் என்னன்னு சொன்னீங்கன்னா கொலோசியஸ் அம்கோனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரும் ஒரு சில ஆயுர்வேதிக் மெடிசனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய தாவரம், செலவே இல்லாமல் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கிளையை உடைச்சிட்டு வந்து வீட்டில் ஒரு பாட்டில் வச்சா கூட வளர்ந்துடும். குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே இதை எப்படி பயன்படுத்தணுங்கிற வழிமுறைகள் நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்தி ஒரு ஐநூறு நோய்கள்லேருந்து வெளியில் வரலாம். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா வாசனை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கற்பூர வாசனை இருக்கும். அந்த இலையை உடைச்சிங்கன்னா அப்படியே பேப்பர் உடைக்கிற மாதிரி ஒரு ஒரு டக்கு டக்குன்னு உடைக்கலாம், பிஸ்கட் உடைக்கிற மாதிரி உடைக்கலாம். ஸோ இந்த கற்பூரவள்ளி எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன டிசீஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு இந்த செலவில்லாத பொக்கிஷத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது மழை காலம் வருது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு என்ன வரும்னா ரெசிபிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் நிறையா வரும். ரெசிபிரேட்டரின்னா என்னங்க? அதாவது சுவாச கோளாறுகள். அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெடிசன் இந்த கற்பூரவள்ளி தான். அதாவது மெடிக்கலில் என்ன சொல்லுவாங்கன்னாங்க, ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுவாச கோளாறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. அதாவது upper respiratory tract infection, another one is lower respiratory tract infection. ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக மேல் சுவாச குழாய் தொற்று, கீழ் சுவாச குழாய் தொற்று. இதுக்கு மேலே இதுக்கு கீழே, புரியுதுங்களா? இப்போ இந்த அப்பர் ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னா இதுக்கு கீழே என்னென்ன டிசீஸ் வரும்னா, ரன்னி நோஸ்னால் அதாவது மூக்கு ஃபுல்லாக ஒழுதுகிட்டே இருக்கும், மூக்கு அடைப்பு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா த்ரோட்டில் ஒரு வந்து ஒரு அடைப்பு இருக்கும், ஒரு தொண்டை புண்ணுன்னு சொல்லலாம். அப்புறம் காஃப், ஒரு லைட்டான காஃப், தும்மல் இருக்கும், ஒரு இருமல் இருக்கும், ஸ்னீசிங் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு ஹெட்டேக் இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர் கோத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுக்கு பேர் தான் சைனஸ். ஓகேங்களா? தலையில் நீர் கோத்து இருக்குது, தலைவலி வந்துகிட்டே இருக்குது, ஹெட்டேக் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் சைனஸ். இதெல்லாம் அப்பர் ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனில் வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம கன்னத்தில், மூக்கில், ஃபேஸில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு வீக்கம், தண்ணி கோத்துருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சைனஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையில் கோத்துருந்தா சைனஸ். இந்த மாதிரி ஃபேஸில் எங்கேயாவது நம்ம மூக்கு பகுதியிலையோ இல்லை கன்னத்து பகுதியிலையோ ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு பெயின், அந்த மாதிரி நீர் கோத்துருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து சைனஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்பர் ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் மருத்துவத்தில் இதை சொல்கிறாங்க. Another one is lower respiratory tract இன்ஃபெக்ஷன்னா அதில் என்னென்ன வருதுன்னா இதுக்கு கீழே சுவாச குழாய், லங்ஸ், அதாவது ப்ரௌன்ஸ் அண்ட் லங்ஸ், இதெல்லாம் இதில் என்னென்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதாவது ரொம்ப காய்ச்சல், அதாவது ரொம்ப நமக்கு தும்மல் இருமல் வந்ததுன்னா ஒரு ஃபீவரிஷ் ஆகிடும். ஸோ ஃபீவரும் இதுக்கு கீழே தான் வருது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கடுமையான இருமல், கடுமையான காஃபு. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீத்திங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரேபிட் ப்ரீத்திங் அப்படின்னு சொன்னால் ஒரு கடுமையாக ஒரு சஃபர் பண்ணி ப்ரீத் பண்ணுறது. ஏன்னா இதுக்கு கீழே வரதெல்லாம் லோயர் ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், மூச்சுக்குழாயில் இந்த மாதிரி ஏற்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா வீசிங், நிறைய பேருக்கு இந்த மழை காலத்தில் ஏற்படும் வீசிங்கு, செஸ்ட்டு பெயின், செஸ்ட்டு ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்திங்கன்னா ப்ளூயிஷாக இருக்கும், அந்த உடம்பு பார்த்திங்கன்னா ப்ளூயிஷ் கலராக மாறிடும் அந்த மழை காலத்தில். என்னென்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும் பொழுது இதை வந்து நீலம் பாய்ச்சல் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, ப்ளூயிஷ் கலராக மாறிடும். இதை என்ன சொல்கிறாங்கன்னா சைனோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சைனஸ்னு பார்த்தோம், சைனட்டிக்ஸ்னு பார்த்தோம், இதுக்கு பேர் சைனோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா டயரியா, வயிற்றுல வலி வரும். ஓகேங்களா? இதனோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். இந்த லோயர் ரெசிபிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனில் அடுத்த அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் தான் கோவிட் நைன்டீன் கொரோனா. இப்போ புரியுதுங்களா? ஸோ இத்தனை டிசீஸும் இந்த ஒரு சளி காய்ச்சல் பேஸ்லேருந்து நம்ம உடம்புக்கு இவ்வளோ நோய்கள் வருது. இந்த அத்தனை நோய்களுக்கும் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த செலவில்லாத பொக்கிஷம், இதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி க்யூர் ஆகலாங்கிறத சிறப்பாக சொல்கிறேங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக, அதாவது சின்னதாக ஒரு லைட்டாக காஃப் இருக்குது, ரொம்ப கம்மியான இருமல் இருக்குது, சும்மா ரன்னிங் நோஸ் இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னா நீங்கள் ஜஸ்ட்டு போயிட்டு காலையில் போகும்பொழுதும் வரும்பொழுதும் சும்மா ஒரு பாதி கீரை, அந்த ஒரு கற்பூரவள்ளியை சும்மா கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா போதுங்க. ஓகேங்களா? ஒரு செவன் டேஸ் சாப்பிட்டா போதும், க்யூர் ஆகிடும். இது வந்து என்ன சொல்லலாம்னா ரொம்ப மினிமமான ஒரு சளி, சும்மா இன்ஸ்டண்ட்டாக திடீர்னு சளி வந்துச்சு, லைட்டாக கொஞ்சம் காஃப் இருக்குது, லைட்டாக ஒரு தும்மல் இருக்குது, கொஞ்சம் ஸ்னீசிங் இருக்குது, கொஞ்சம் சோர்வாக இருக்குது மழை காலத்தில் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஏழு நாளைக்கு காலையில் நைட்டு அந்த இலையை சும்மா பாதி சின்ன இலை, ஒவ்வொரு இலை சாப்பிட்டா போதுங்க. டைரெக்டாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழு நாள்லேயே க்யூர் ஆகிடும். இது வந்து பேசிக் மெத்தட். இது வந்து இலை சாப்பிட்றது ஃபஸ்ட் மெத்தட். ரெண்டாவது, கற்பூரவள்ளியில் ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு நாலு இலை எடுத்துக்கலாம். தும்பை மலர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு அஞ்சு மலர்கள் எடுத்துக்கலாம், வெள்ளை கலரு. அப்புறம் அஞ்சு மிளகு, தட்டின மிளகு, ஒரு பூண்டு தட்டினது. ஓகேங்களா? ஒரு மூணு கிளாஸ் டம்ளர் வைங்க, நல்லா பாயில் பண்ணுங்கள். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம், டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணி, ஒம்பது மணி, பத்து மணிக்கு அப்புறம் ஒரு பத்தரை மணிக்கு தாராளமாக இதை குடிக்கலாம். இது வந்து இந்த கஷாயம் குடிச்சிங்கன்னா என்னென்ன அட்வான்டேஜ்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நைன்ட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னென்ன இதில் கிளியர் ஆகும்னா, சைனஸ், நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்க, தலையில் வந்து தண்ணி கோத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்களேங்க, அந்த சைனஸ் கிளியர் ஆகிடும். சைனட்டிக்ஸ்ன்னு சொன்னாங்க இல்லைங்க, சைனஸ்டிக்ஸ்னால் என்னங்க, ஃபேஸில், நம்ம மூக்கில், அங்கங்கே கன்னத்தில், அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு பெயின், நீர் கோத்துருக்கும், அது கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சைனஸ்டிக்ஸ் அப்படின்னு சொன்னேன். அதாவது அந்த நீளம் பாய்ச்சுதல், ஒரு ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும் பொழுது நம்ம உடம்புல ஒரு ஒரு ப்ளூயிஷ் கலராக இருக்கும், அது கிளியர் ஆகிடும். நம்ம பாடியோட பெயின், இன்ஃப்ளமேஷன் கம்ப்ளீட்டாக சொல்யூஷன் ஆகுங்க. ஒரு ஹெவி ஃபீவர் இருக்குன்னா அதுவும் கம்மியாயிடும். அப்புறம் ஒரு டஃப்பான காஃப், நல்ல ஒரு ட்ரை காஃப் வந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிறது. அப்போ ப்ரீத்திங் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. அப்புறம் வீசிங்கு, அப்புறம் லங்ஸன், லங்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சளிகள் நிறையா இருக்குது, செஸ்ட்டு டைட்னஸாக இருக்குது. இந்த மாதிரி பெயினுக்கு எல்லாமே நான் சொன்ன இத்தனை பெயினுக்குமே நான் சொல்கிற இந்த கற்பூரவள்ளி கஷாயத்தை ஜஸ்ட் ஒரு தொண்ணூறு நாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். மூணாவது வழிமுறைகள், அதே கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க, ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. மஞ்சள் ஜஸ்ட் ஒரு ஒரு சிட்டிகை இல்லைன்னா ரெண்டு சிட்டிகை ஜஸ்ட்டு கலக்கி பத்து மாதிரி போடலாம். இது என்னென்ன க்யூர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்க, இந்த வெரிகோஸ் நரம்பெல்லாம் வந்து சுற்றிக்கும், சியாட்டிகா நர்வ் பெயின் இருக்கும், காஃப் பெயின்னா அந்த கெண்டைக்கால் பகுதி, நர்வ் எங்கெங்கே இன்ஃப்ளமேஷன் இருக்கோ இதுக்கு நீங்கள் இதை வந்து பத்து மாதிரி போடலாம். இந்த கற்பூரவள்ளி இலை ப்ளஸ் அந்த மஞ்சள் ரெண்டு சிட்டிகை போயிட்டு பத்து காட்டன் கிளாத்தில் நல்லா டிப் பண்ணி எங்கெங்கே உங்களுக்கு அந்த நர்வ்ஸ் பெயின் இருக்கோ, கால் வலி இருக்கோ, அந்த சியாட்டிகா பெயின் இருக்கோ அங்கங்கே நீங்கள் பத்து மாதிரி போட்டு ஜஸ்ட்டு படுத்துடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இன்னும் சொல்லப்போனால் ரொமட்ராய்டு ஆர்த்தட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நரம்பு அங்கங்கே வலிக்கும். அவங்க இந்த பத்து நீங்கள் போட்டிங்கன்னா ஜஸ்ட் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டு நீங்கள் ஜஸ்ட் போட்டிங்கன்னா சூப்பராக ஒரு ஒன் எயிட்டி டேஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடுங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது வழிமுறைகள், இது ஒரு கஷாயம். ஒரு ஒன் எயிட்டி டேஸ் ஆறு மாதம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. கற்பூரவள்ளி இலை ஒரு மூணு இலை நாலு இலை எடுத்து ஜூஸ் பண்ணிக்கோங்க. ஓமம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓமம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரம் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஓமம் எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா ஸ்டொமக்கில் இருக்கிற எல்லா டிசீஸையும் கிளியர் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். ஓமம் போட்டுக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணி ஒரு டம்ளர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு இதுவும் அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு காலையில் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு டெய்லி ஒரு டம்ளர் குடிங்க. இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டொமக் பெயின், இன்டெஸ்டினல் பெயின், அதாவது குடல் சம்பந்தமானது, ஸ்டொமக்கு, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, டயாரியா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க, வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி, டயாரியா, அப்புறம் digestion issue, constipation issue, piles issue, ஏப்பம், ஒருத்தருக்கு வந்து ப்ளீச்சிங் அப்படி பெல்ச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஏப்பம், ஒரு எதுக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அடுத்தது அஞ்சாவது வழிமுறைகள், அந்த கற்பூரவள்ளி ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கங்க. புதினா எப்பப்போ வீட்டில் இருக்கோ அதை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதையும் நீங்கள் ஜூஸாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன். இதை ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்திட்டு வாங்க. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம டிப்ரெஷனு, டீப் ஸ்லீப்பு, ஒரு ஒரு ஹாப்பினஸ்ஸாக நம்ம இருக்கலாம். ஓகேங்களா? அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்டு, பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி ப்ளஸ் துளசி. எப்போவுமே இந்த துளசிக்கும் கற்பூரவள்ளிக்கும் ஓரளவுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒன்றா தாங்க இருக்கும். இருந்தாலும் இந்த கற்பூரவள்ளி ஒரு நாலஞ்சு இலை எடுத்துங்க, துளசி ஒரு கைப்பிடி எடுத்துங்க, தூதுவாழை, தூதுவாழை எல்லாருக்குமே தெரியும். ஜஸ்ட் அதுவும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. எங்கே கிடைக்குதோ கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டிலையும் இருக்குது, கிராமத்துலேயும் இருக்குது, நமக்கு பேர் தான் தெரியாது. தூதுவாழைன்னு பாருங்கள், கிடைக்கும். ஜஸ்ட் நீங்கள் அதை வந்து மூணையுமே நீங்கள் வந்து நல்ல ஒரு ஜூஸ் பண்ணிக்கோங்க. கற்பூரவள்ளி, துளசி, தூதுவாழை. ஓகேங்களா? எல்லாத்தையுமே நல்லா ஜூஸ் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிக்கலாம். ஒரு ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா லங்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீபூஸ்ட் ஆகிடும். ரொம்ப சூப்பராக நம்ம உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ராஜ உறுப்புகள்னால் உங்களுக்கு தெரியும், லங்ஸு, லிவரு, கிட்னி, ஸ்ப்ளீன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம ஹார்ட்டு எல்லாமே சூப்பராக அதனோட வேஸ்டேஜ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். கேன்சர் ஃபைட்டராக இது எஃபெக்ட் ஆகுங்க. இந்த தூதுவாழை, இந்த கற்பூரவள்ளி, இந்த துளசி பார்த்தீங்கன்னா கேன்சரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய செல்களை கில் பண்ணும். இன்னும் போனால் இந்த லேடிஸ்க்கெல்லாம் இந்த பீரியட் இஷ்யூலாம் நடக்கும் இல்லைங்க, இதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணோம். கொரோனாவுக்கு மிகச்சிறந்த மருந்து ஆயுர்வேதத்தில் இதுதான். புரியுதுங்களா? இந்த கற்பூரவள்ளி, இந்த துளசி, இந்த தூதுவாழையை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கோவிட் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இங்கே கொரோனாலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ நான் பாருங்கள், ஆறு வகையான வழிமுறைகள் நான் சொன்னேன். வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய செலவில்லாத ஒரு கற்பூரவள்ளியை நான் சொன்ன இந்த வழிமுறைகளில் ஆறு வழிமுறைகளில் பயன்படுத்திங்கன்னா ஐநூறு நோய்களுக்கு மேலே கிளியர் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் மெடிக்கலி டாக்டர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. உங்கள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், upper respiratory tract infection and lower respiratory tract இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு ஒவ்வொன்றும் கீழே ஒரு இரநூறு நோய் முந்நூறு நோய் இருக்குங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுறது, ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுறது, ரிசல்ட் வராதுங்க. ஏன்னா நிறைய நம்ம இன்பில்ட்டாக ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இதே மாதிரி செயல்படுத்திட்டோம். அதனால் மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த பொக்கிஷமான இந்த கற்பூரவள்ளியை பயன்படுத்தி ஐநூறு நோய்களை நீங்கள் தட்டி தூக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் உடல் நலம் சம்பந்தமாக ஒரு அற்புதமான தலைப்பை நிறைவாக சந்திக்கலாங்க. செயல்படுத்தலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.